சொற்பமான ஒரு தொகை தான் நம்மகிட்ட இருக்குது. இதை வச்சுட்டு நான் எப்படி ஒரு லேண்ட் வாங்க முடியும்? லேண்டுனாலே அது ஒரு பெரிய தொகையாக தானே இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னால் ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா போட முடியும் அப்படின்னா அதற்கான சொத்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். மாத தவணைகளில் நீங்கள் நிலங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான பிளாட் இருக்குது. ஒரு கிரவுண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு சவரன் ஃப்ரீ. இந்த மாதிரிலாம் கண்கவர் விளம்பரம் இருக்குது. விளம்பர தூதர்கள் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ என்னோட முதலீட்டை பெருக்கிறதுக்கு இதுதான் வழி, சொத்து வாங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுல வந்து கண்மூடித்தனமாக நம்ம உள்ளே போய். விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, உங்கள்கிட்ட ஒரு முதலீடு இருக்குது, ஒரு கார்பஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம், பெருக்க போகிறோம், முதலீட்டை பெருக்கும் வழிமுறைகள். இதில் லீகலாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு கொஷினாக இருக்கலாம். நம்ம விகடனில் நிறைய கான்க்ளேவ் பண்ணியிருக்காங்க. முதலீட்டை பெருக்கும் வழிமுறைகள் என்னென்னு பல நகரங்களில் நிறைய பேர் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நிறைய ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் அந்த சப்ஜெக்டில் நான் போகல. நம்ம போகிறது வந்து இதை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு நம்மகிட்ட ஒரு சேவிங் இருக்குது, அந்த லெவலில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து எப்படி நம்ம லீகலாக எல்லாமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு போகிறப்ப அது லீகலாக இருக்கிறது ப்ராப்பராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மகிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை நம்ம எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஒரு பேங்க் டெபாசிட், அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் ரிசர்வ் பேங்க் அது வழங்கப்படும் ஒரு மினிமம் இன்ட்ரெஸ்ட், அதுதான் கேரண்டி நமக்கு. அது நம்ம எதிர்பார்க்குற ஒரு டெவலப்மெண்ட். அதில் அதாவது மல்டிப்ளையர் வராது, சேஃப்டியாக இருக்கும். நம்ம பணம் வந்து அங்கே சேஃப்டியாக இருக்கும். முதலீடு பெருக்கம் அப்படிங்கிறது அதில் வராது. கோல்டு investment இருக்குது, அது தவிர அதர் ஷேர்ஸ் அண்ட் ட்ரேடிங், அது மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் வேறு வேறு ஏரியா. இதெல்லாம் போக வேறு என்ன நம்ம பண்ண போகிறோம், எந்த மாதிரி பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதான் நான் சொல்ல போகிறேன். உங்களிடம் இருக்கக்கூடிய முதலீடை நீங்கள் ஒரு லேண்டில் invest பண்ணால் அது எப்படி பெருகும் அப்படிங்கிறதான் நம்ம கொடுக்க போகிற ஒரு சஜஷனாக இருக்கும். ஒரு சொற்பமான ஒரு தொகை தான் நம்மகிட்ட இருக்குது. இதை வச்சுட்டு நான் எப்படி ஒரு லேண்ட் வாங்க முடியும்? லேண்டுனாலே அது ஒரு பெரிய தொகையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ சிட்டியில் உள்ளவங்க நம்ம அது நினைப்போம். இங்கே வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்மகிட்ட என்ன தொகை இருக்குதோ அதை அந்த தொகையை எடுத்துக்கொண்டு ஒரு கிராமத்திலேயோ இல்லை நகரங்களின் அவுட்ஸ்கர்ட்ஸ், புறநகர் பகுதிகளிலோ நிறைய லேஅவுட் போடுவாங்க. அதில் நீங்கள் invest பண்ணலாம். அதில் எப்படின்னா கரெக்டான ஒரு டைட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, குழப்பங்கள் இல்லாத உரிமையானது ஒரு சரியான விதத்தில் உள்ள லே அவுட் எதுன்னு நம்ம பார்க்கணும். கொஞ்சம் நீங்கள் அதற்காக சில மெனக்கடல்கள் ஏற்படுத்தல் வேண்டும். சில இடங்களுக்கு சென்று பார்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்ககிட்ட கேட்டுட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் உள்ளவங்க சென்னையிலே வாங்கணுங்கிறது முடியாது. தாம்பரம் போனாலும் இன்றைக்கி நமக்கு அதிகமான விலை investment தான் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதே தொகையை வைத்துக்கொண்டு நம்ம மதுரை, திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த ஏரியாவில் அவுட்ஸ்கர்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு இந்த செக்மெண்ட் சிட்டியை விட்டு அடுத்த செக்மெண்ட் சிட்டிக்கு போகணும்னு சொல்கிறேன். இந்த சிட்டிகளுக்கு தான் நீங்கள் போகணும், இந்த நகரங்களுக்கு தான் போகணுங்கிறது சஜஷன் கிடையாது. அடுத்த லெவல் ஆஃப் அந்த நகரங்கள், இதற்கு அடுத்த நிலையில் உள்ள நகரங்களின் புறநகர் பகுதிகளில் சரியான விதத்தில் சரியான உரிமை உள்ள இடங்கள் முறையான விதத்தில் அரசு அங்கீகாரம் பெறப்பட்டு, அதான் அந்த அப்ரூவல் is more important, அரசு அங்கீகாரம் பெறப்பட்டு லே அவுட் செய்யப்பட்டு அதில் வந்து ஒரு சின்ன பிளாட், இப்போ வந்து ஆஃப் கிரவுண்டு கூட கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துன்னா அதில் invest பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அது நீங்கள் எல்லாம் சேர்த்து என்கிட்ட 5 லட்ச ரூபாய் தான் இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னால் ஒரு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் போட முடியும் அப்படின்னா அதற்கான சொத்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். ஆன்லைனில் இருக்குது, எல்லா தினசரி செய்தித்தாள்களிலும் அது குறித்த விளம்பரங்கள் வரலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அவங்க சொல்லலாம். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வைடு சர்ச் இருக்கணும். அதை ஒரு விரிவான ஒரு தேடல் இருந்தால் தான் நீங்கள் அதை எதுன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். டெஃபினட்டாக அதில் உங்களால் போடப்படும் முதலீடானது நிச்சயம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. எப்படி பார்த்தாலும் அரசு நிர்ணயம் செய்யப்படும், இந்த அரசால் நிர்ணயம் செய்யப்படும் கைட்லைன் வேல்யூ எனப்படும் வழிகாட்டு மதிப்பானது ஒரு ஏறுமுகத்தில் தான் இருக்கிறது. அந்தந்த ஏரியாவின் டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ஒரு ஏறுமுகத்தில் ஒரு இன்க்ரீசிங் கிராஃபில் தான் இருக்கும். அது வந்து எப்பொழுதும் இறங்கு முகத்தில் வர்றதற்கு வாய்ப்பே இல்லை. அவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் உங்களால் investment, அந்த invest செய்யப்படும் அந்த நிலத்திற்கான அந்த தொகை எந்த விதத்திலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தாது. இப்போ அங்கே ஒரு இப்போ இங்கே இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு காரைக்குடி, கும்பகோணம் போன்ற இடங்கள்ல ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிடுறீங்க. 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது அவுட்ஸ்கர்ட்டாக இருக்காது, ஒரு டெவலப்டு ஏரியாவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் invest பண்ண மணியை விட டெஃபினட்டாக அது வந்து ஒரு டபுள் the அமௌண்ட்டாக போய் நிற்கும். உடனடியாக நீங்கள் அதை விற்பனைக்கு கொண்டு வரலாம். அதை நீங்கள் விற்பனை செய்துவிட்டு அதில் பெறக்கூடிய அந்த கிரைய தொகையை அதற்கு அடுத்த லெவல் எங்கே அது போல் ஒரு அடுத்த ப்ராப்பர்ட்டி எங்கே கிடைக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இல்லை அந்த ஏரியாலேயே நியர்பை எங்கே வேறு ப்ராப்பர்ட்டி கிடைக்குதுன்னு நீங்கள் பார்த்து அதில் invest பண்ணி, இது it's a cycle. அந்த தொகையை நீங்கள் வேறு எந்த விதத்திலும் பயன்படுத்தாமல், அது ஒரு மல்டிப்ளேயர் தான். ஒரு 5 லட்சத்துக்கு வாங்கின ஒரு நிலமானது ஒரு 10 லட்சத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 5 வருஷம் கழிச்சு nearly you'll get the double the money, 2 மடங்காகும் நிலையில் அந்த 2 மடங்கான தொகையை அப்படியே இன்னும் ஒரு இடத்தை வாங்கும் பொழுது அதை அப்படியே நீங்கள் invest பண்ண வேண்டியது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது ஃபர்தர் டெவலப்மெண்ட் இருக்கும். அதுதான் மல்டிப்ளையர். இது நிச்சயமாக நீங்கள் மற்ற இடங்களில் செய்யப்படும் முதலீட்டை விட உங்களுக்கு அதிக லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது இருக்கும். அவ்வாறு இந்த தொடராக நீங்கள் ஒரு கிரயம் பெறப்பட்டு உங்களால் அது விற்பனை மேற்கொள்ளப்படும் பொழுது உங்களுக்கே அது தெரியும், இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே நம்ம வாங்கணும் அப்படின்னா அது எப்படி எந்த ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. லிக்விடிட்டி is there. இந்த லேண்டுக்கு உங்களால் அந்த நிலங்கள், நிலம், வீடு, investment உங்களால் செய்யப்படும் முதலீடானது லிக்விடிட்டி எனப்படும் அந்த மூலதனம் உங்களால் தேவைப்படும் பொழுது உடனடியாக நீங்கள் விற்பனை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ மற்ற ஒரு பிஸ்னஸில் invest பண்ணிங்கன்னா உங்களால் அந்த தொகையை உடனே எடுக்க முடியாது. இது இந்த லேண்ட் investment, ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு, இதிலெல்லாம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா தேவையில்லை என்றால் உடனடியாக உங்களால் விற்கப்படும். அந்த விற்பனை தொகை உங்களை உடனே வந்து சென்றடையும். ஆதலால் உங்களுடைய அந்த வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளில் இது சொத்தில், அதாவது அசையும் சொத்து தவிர, அசையும் சொத்து என்பது வாகனங்கள், மற்ற இதர investment அப்படிங்கிறது மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் போடுறது அசையும் சொத்து. அசையா சொத்துக்களில், இமூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் எனப்படும் அசையா சொத்துக்களில் நீங்கள் செய்யப்படும் முதலீடானது உங்களுடைய இந்த முதலீட்டை பெருக்கும் ஒரு முக்கியமான ஒரு வழிமுறையாகும். இதில் மற்ற குழப்பங்கள் இல்லாத அளவில் அந்த சொத்தினை நீங்கள் வாங்கும் சொத்தில் எந்த வில்லங்கமும் இல்லாத விதத்தில் ஒரு வழக்கறிஞரிடம் அந்த லீகல் ஒப்பீனியன், சட்ட கருத்துரை பெற்றுக்கொண்டு அந்த கிரைய ஆவணத்தை ஏற்படுத்தினால் எந்த குழப்பமும் இன்றி உங்கள் முதலீடானது பன்மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது குறித்து வேறு எதுவும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இவ்வாறு நம்ம முதலீட்டை பெருக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம ஒரு இடத்துல போய் பார்க்குறோம். அந்த ஊரில் பல விளம்பரங்கள் வருது. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிகமான விளம்பரங்கள், மாத தவணைகளில் நீங்கள் நிலங்கள் பெற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கான பிளாட் இருக்குது, ஒரு கிரவுண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு சவரன் ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் கண்கவர் விளம்பரம் இருக்குது. விளம்பர தூதர்கள் நிறைய பேர் வர்றாங்க. அதில் வந்து நம்ம அந்த மாதிரி trap, அந்த மாதிரி ஒரு வலையில் வீழ்ந்து விடாமல் இருத்தல் மிக மிக முக்கியம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களால் அந்த ப்ரொமோட்டரால் வழங்கப்படும் அந்த விளம்பரங்களை கண்டு அதில் எந்த விதத்திலும் ஏமாந்து போயிடாம ஒரு குறிப்பிட்ட தொகையை அட்வான்ஸாக கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து அந்த இடம் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் முதலில் பெற்றுக்கொண்டு அதனை ஒரு வழக்கறிஞரிடம் காண்பித்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதில் வந்து சட்ட சிக்கல்கள் எதுவும் இல்லை, அது வந்து ஒரு வில்லங்க சுத்தியான சொத்து, என்கம்பரன்ஸ் ஃப்ரீ ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் கிடைச்ச பின்னாடி நீங்கள் மூவ் பண்ணுறது நல்லது. இல்லை அப்படின்னா என்ன, என்னோட முதலீட்டை பெருக்கிறதுக்கு இதுதான் வழி, சொத்து வாங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுல வந்து கண்மூடித்தனமாக நம்ம உள்ளே போய் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற கேட்டகரிக்குள்ளே போயிடக்கூடாது.
இந்த தொகை அவங்க கேட்கலாம், நீங்கள் என்ன invest பண்ணுறதே 5 லட்சம் 6 லட்சம், இதில் என்னங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் நான் எப்படி கொடுக்க முடியும், நான் 20 ஏக்கரை நான் டெவலப் பண்ணியிருக்கேன், அதனால மற்ற டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு அவசியம் இல்லை, நான் கிரையப்பத்திரம் மட்டும் போட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி விற்கும் நபர் சொன்னால் அந்த மாதிரி இடங்களில் நம்ம invest பண்ணவே கூடாது. அதுதான் ஒரு முறையாக இருக்கும். அது வந்து ஒரு trap, அதுக்குள்ளே நம்ம விழுந்துடக்கூடாது. நம்ம investment, நம்மளுடைய ஹார்ட் ஏர்ன் மணி, கடின உழைப்பில் நம்மளால் சேமித்து அதன் அடிப்படையில் வாங்கக்கூடிய சொத்தானது முறையான ஒரு சொத்தாக, வில்லங்கு சுத்தியான சொத்தா, என்கம்பரன்ஸ் ஃப்ரீ ப்ராப்பர்ட்டி சொன்ன மாதிரி எந்த வில்லங்கத்துக்கும் உட்படுத்தாத. ஏன்னா நம்ம இந்த இடத்த வாங்கிட்டு நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு சுத்திட்டு இருக்க முடியாது. ஆதலால் அந்த வில்லங்க சுத்தியான சொத்து என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த உங்களுடைய investment இருக்கும்படி பார்த்து கொள்தல் மிக மிக முக்கியம். இந்த மாதிரி நம்ம invest பண்ற டைம்ல அந்த ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறப்ப இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் மூலமா நீங்க வந்து அதை சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் சொல்ற விதத்துல நம்ம அதை தப்பாக எடுத்துக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் வாங்கியிருக்காங்க, அதனால நானும் பக்கத்தில் invest பண்றேன் அப்படின்னும் நீங்க ஒரு முடிவு எடுத்தல் கூடாது. ஏன்னா அவங்க இந்த இடம் சம்பந்தமான ஆவணங்கள் அனைத்தையும் முறையாக பார்த்து ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி அந்த இடத்துல invest பண்ணியிருக்காங்களா என்பதையும் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த இடத்த வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.